அபி welcome டா அபி. வாங்க பழனிவேலண்ணா வணக்கம். லைக் போட்டு விட்டீங்களா? நன்றி பழனிவேலண்ணா. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணவங்க லைக் பண்ணுங்க. எனக்கு முன்னாடி நீ வந்துட்டியா? ஓகேடா அபி. ராமநாதன்னா லைக் டவுன். மணி வணக்கம். லைக் பண்ணியாச்சு, நன்றி. வணக்கம் Vijay. Like done. Okay Ramanathan. Thangalis hi அண்ணி ஹாய்.
என்னோட சேனல் லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க. ராமநாதன் அண்ணா இரண்டாவது லைக்கா, நன்றி அண்ணா. அப் என்ன இப்போ வருவீங்க அண்ணா? இப்போ தெரியலைப்பா. நாற்பத்தஞ்சு லைவ் பார்க்குறீங்க. என்னோட சேனல் மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, அதை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் என் சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டன். அதை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு மேலே இதான் என்னோட லைவ் ஸ்க்ரீன். மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் தான் என் சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டன். அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். புதுசு புதுசு கண்ணா புதுசு. ஆமாம், இன்னைக்கு இல்லை, நான் இன்னைக்கு வேலை நடந்துட்டு இருக்கு, நாளைக்கு. ஆ போவே ராமநாதண்ணா. ஆமாம் பி, என்னோட ஏஜ் நாற்பத்தி ஏழு தான். நாற்பத்தி நாலு பேர் நண்பர்கள் லைவ் பார்க்குறீங்க. என்னோட சேனல் மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. என் சேனலுக்கு மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அக்கா வேலைக்கு போய் வந்தாச்சு. இல்லை கிருஷ்ணன் வேலையில் தான் இருக்கு. என்னம்மா பார்த்து பல வருடங்கள் ஆகுது. அப்படியா விஜய்? ஆமாம் விஜய். செந்தமிழ்நாடு என் நாடு, சொல்லுங்க என் நாடு. என் மனமார்ந்த இதயம் கணித்த இனிய மாலை வணக்கம். லைக் போட்டேன். ஹாய் ராகுல் ராமநாதன். ஏ ராகுல், உன்னை ராமநாதன் நான் கேட்டாங்க. எழுபத்தி ரெண்டு நண்பர்கள் லைவ் பார்க்குறீங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணுங்க நண்பர்களே. இதான் என்னோட லைவ் ஸ்க்ரீன். மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, அதான் என் சேனல் லக்கி பட்டன். மறக்காமல் எல்லாரும் அந்த வெள்ளை கலர் லக்கி பட்டனை டச் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது பேட் கமெண்ட் போட்டால் நீ மூடு, நீ தான் ஃபஸ்ட்டு போட்ட அன்னைக்கு. சுரேஷ் மோகன் அக்கா நீங்கள் இருக்கு. சுரேஷ் மோகன் அது பாய், அது யாயா. ராகுல் உடனே கேட்டேன். கோபாலகிருஷ்ணன் வணக்கம். நண்பர்களே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனுக்கு மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. என் சேனலுக்கு மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, அதை கிளிக் பண்ணாங்க, கிளிக் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்ச அனிமல் எதுவுமே இல்லை. ஆ ராமஜெயமனா லைக் டவுன் நன்றி. ராமநாதன் வணக்கம். மணி என் போட்டா பார்க்க போறியா? ஓன் போட்டா நான் எதுக்கு பார்க்கணும்? ஏ ராகுல் புது பவுச்சு போட்டேன்டா.
புது பவுச்சு, புது டெம்பர் கிளாஸு எல்லாமே ஒட்டிட்டேன். சரியா? டிஸ்பிளே மட்டும்தான் மாற்றணும். டிஸ்பிளே தான் போச்சு, மாற்றணும். ஜாலி அக்கா, அது மாதிரி ஒரு வேலை இருந்தால் சொல்லுங்க. கிருஷ்ணன் சொல்கிறேன். எப்போ சொட்ட திரி வரப்போகுதே தெரிலடா ராகுல். புதிய போனா புதிய போன்ல புதிய பவுச்சு. ஓகே சுரேஷ் மோகன் நைஸ்பா, thank you தலா. அது கடையில் பிரியா கிடைச்சதே, காசு கொடுத்து போட்டு வந்திருக்கேன். எழுபத்தாறு நண்பர்கள் லைவ் பார்க்குறீங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இதான் என்னோட லைவ் சேனல். மேலே இருக்க வெள்ளை பட்டன் தான் என் சேனல் லக்கி பட்டன். மறக்காமல் எல்லாரும் அந்த வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனுக்கு மேலே கார்னரில் இருக்க வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நான் சக்கரவர்த்தியடா. கோபி வணக்கம். கண்ணு ஐயோ போச்சு போ. செல்லு சா தப்புச்சிச்சு. இந்நேரம் செல்லுக்கு சோலி முடிஞ்சிருக்கு நண்பா, செல்லுக்கு சோலி முடிஞ்சிருக்குமே. ஏ கோஸ்ட் செல்வகுமார் வணக்கம். கோஸ்ட் இது யார் போட்டோ தூக்கி ஆட்டை போட்டு வந்திருக்க? பொழுதனைக்கும் போன் கீழே போடக்கூடாது, அப்படி போட்டால் இப்படித்தான் ஆகும். நீங்கள் வேற இந்த லைவ் ஓடிட்டு இருக்க ஃபோன் வந்துருச்சு. ஹாய் நண்பர்களே, என்னோட சேனல் லைவ் பார்க்க நூற்றி மூணு லைவ் பார்க்குறீங்க. என் பேருக்கு மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. என் சேனலுக்கு மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, அதான் என் சேனல் லக்கி பட்டன், மறக்காமல் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரும் மச்சி டிபி சரி வர்றேன். எங்கேயா போகிற? ராமநாதன் ஹாய். ராகுல் வாங்க வாங்க. மலர் மோகன், மலர் மோகன் லாபி வாங்க. ஸ்ரீனி செல்வம் செல்வம் வணக்கம் மேடம். சீபா வணக்கம். சக்கரவர்த்தி ஓகே பாய். அதுக்கு போனையே மாற்றிருக்கலாம். யாரு மச்சி டிபியில்? Simply it is me. மாலை டிஃபன். அறிவழகன் உங்கள் நம்பர் என்னடா ஃபோன் இல்லை. சரி ஃபங்க்ஷனுக்கு பர்ச்சேஸ் பண்ணியா? வளையல் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். குட் ஈவினிங் அக்கா, வீட்டில் எதுவும் சமைக்கல, ஜாலியாக உட்காந்துருக்கீங்க. வீட்டுக்கு நானே எட்டு மணிக்கு தான் போவேன். ஸ்ரீனி ராமநாதன் ராகுல் மெசேஜ் பண்ணினேன், ரிப்ளை பண்ணாங்க. ராகுல் உன்னை ராமநாதன் நான் கேட்டாங்க. நண்பர்களே எண்பது பேர் லைவ் பார்க்குறீங்க. ஸ்க்ரீனுக்கு மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இதான் என் சேனல் லக்கி பட்டன், மறக்காம டச் பண்ணுங்க. வணக்கம் ராமநாதன் நண்பன்றா ராகுல். மரண மாஸ் மச்சி அழகுடா நீயா. ராஜேந்திரன் வணக்கம். என்ன ஃபங்க்ஷன்? என் தம்பி ஒய்ஃபுக்கு வளகாப். எழுபத்தி மூணு மெம்பர் என்னோட நண்பர் லைவ் பார்க்குறீங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா அந்த வெள்ளை பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸ்க்ரீனுக்கு மேலே கார்னரில் இருக்க வெள்ளை கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சிம்பிளி உண்மையாவா?
அறுபத்தொம்பது லைவ் பார்க்குறீங்க. ஸ்க்ரீனுக்கு மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. ஆமாம் மச்சி வணக்கம் ராகுல். எனக்கு இவ்வளோ பேன்ஸாக நம்ப முடியலையே ஐயோ. விஜயகுமார் வணக்கம். வணக்கம் ராகுல், நலமா சாப்பிட்டீங்களா? நீங்கள் பேசுவது அனைத்தும் சிரிப்பாக இருக்குது. Simple super. நூற்றி பன்னெண்டு லைவ் பார்க்குறேன். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, அதான் என் சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம அந்த வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சினிமாவில் ஆக்டிங் ட்ரை பண்ணு மச்சி. என்ன ஃபங்க்ஷன் கிடையாது. தம்பி ஒய்ஃபுக்கு வளகாப்பு ராமநாதனா. சிம்பிள் வேண்டாம்ப்பா. காட்டவா கோஸ்ட் அறிவு அவன். ஏ பொரியா ராமராஜ் வரட்டும், அப்போ காட்டுறேன் நான். Thank you Srini. Arivazhagan work பண்ணுறீங்க ஆண்டி, என்ன ஒர்க்கு? அக்கௌண்டன்ட் விஜயகுமார். ராமநாதன் எனக்கு என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராமநாதன். அப்புசாமி வணக்கம். எண்பத்தி நாலு லைவ் பார்க்குறேன். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே வெள்ளை பட்டன் இருக்கா டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. என் சேனலுக்கு மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தான் என்னோட லைவ் ஸ்க்ரீன் மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் லக்கி பட்டன் எல்லாம் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ நடி மாப்பிள்ளை, உனக்கு நான் ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்ணுறேன். பிரசாந்த் வாடா. பெருமாள் ஹாய் அண்ணா. ஐயோ வந்துட்டாங்களே. தொண்ணூற்றி ஒம்பது லைவ் பார்க்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வெள்ளை பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் என்னோட லைவ் ஸ்க்ரீன். மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் தான் என் சேனல் லக்கி பட்டன். மறக்காமல் அந்த வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் போய் படிடா மாங்கா. தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன் என் உயிருடன் கலந்து விட்டாய் நெஞ்சு. சிவலிங்கம் அப்புசாமி வணக்கம். ஏதோ ஃபங்க்ஷன் போயிருக்கேன்னு பார்த்து கொஞ்சம் ஓகே விஜயகுமார் மேம். கேக்கு போட்டால் எப்படி கே உனக்கு வேறு நமக்கு வராது சிம்பிள். ஹாய் நண்பர்களே, நூற்றி பதினோரு லைவ் பார்க்குறேன். என்னோட சேனல் மேலே வெள்ளை பட்டன் இருக்கா டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் என் சேனலுக்கு மேலே இருக்க வெள்ளை கலர் லக்கி பட்டன். யார் யார் அந்த வெள்ளை கலர் பட்டனை டச் பண்ணலையோ கொஞ்சம் அந்த வெள்ளை கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நூற்றி பதினோரு லைவ் பார்க்குறீங்க, அந்த வெள்ளை கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்னது நேஷன் செம்மையாக இருக்கீங்க. செந்தில் வணக்கம். நானா ராமநாதன், நான் அஞ்சாவது பெயிலு. சிம் சிலம்பரசன் வணக்கம். ஆல்பர்ட் நன்றி. நேஷன் வணக்கம். ராஜசேகர் அனைவருக்கும் வணக்கம். நூற்றி நாற்பத்தாறு பேர் லைவ் பார்க்குறேன். என்னோட சேனல் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பிடி வந்திருக்கீங்கன்னா என்னோட சேனல் பிடிச்சிருந்தா அந்த வெள்ளை பட்டன் டச் பண்ணுவாங்க. அந்த வெள்ளை கலர் பட்டன் மேலே ஒரே ஒரு டச் பண்ணி இந்த மாதிரி டச் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் நேற்று நீங்கள் திட்டினது அப்படியா ராகுல்? அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் விஜயகுமார்? ரொம்ப சந்தோஷம் அக்கா, நீங்கள் ரொம்ப சூப்பராக பண்ணுறீங்க, பரவாயில்ல, அவங்களோட டேலண்ட் பாராட்டுறது. Thank you Srini. இப்படி செல்லமாக ஒழுங்காக சொல்லுங்கள். எப்படி ராம்நாதன், யாராவது பேடாக பேசுனா நீ மூடியா கோஸ்ட்டு. வனிதாக்கா பயலுகடா வாடா ஜீவா வணக்கம். நான் அடிக்க போகவா மச்சி. அப்புசாமி வணக்கம். எழுபத்தி நாலு லைவ் பார்க்குறீங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வெள்ளப்படம் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமையா, எதுக்கு எத்தனை நாள் கோஸ்ட்டு மாம்சு மானங்கெட்ட புருஷா எத்தனை நாள் டிபி வைக்காமல் இன்னைக்கு எதுக்கு டிபி வச்சிருக்க? என்ன படிப்பு நீங்கள்? ஜெகதீசனா மானங்கெட்ட புருஷன் டிபி வச்சிருக்காரு ஜெகதீசனா. முனுசாமி ராகுல் ஓகே. மா மானங்கட்ட புருஷன் டிபி வச்சிருக்காரு. என்ன கோஸ்ட் உனக்கு இருக்காதா? சொல்லுவேன். இத்தனை நாள் வைக்காம இப்ப எதுக்கே கோஸ்ட் போட்டா வச்சிருக்க? ரஞ்சனி நான் பத்து அஞ்சாவது படிச்சிருக்கேன். ராமனா எழுமலை மலையாளம் படம் ஹீரோ. நூற்றி பதினேழு லைவ் பார்க்குறேன். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே வெள்ளை பட்டன் இருக்கா டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. ஸ்க்ரீனுக்கு மேலே கார்னர் இருக்க வெள்ளை கலர் பட்டன் கிளிக் பண்ணாலும் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் நடிகர் தான் மச்சி. ராமு வச்சனால நீ வச்சியா ராகுல அல்டிமேட்டு தெறிக்க விட்டுட்ட. நூற்றி ஐம்பத்தி மூணு லைவ் பார்க்குறீங்க நண்பர்களே. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வெள்ளை பட்டன் டச் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. ஸ்க்ரீனுக்கு மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டனை ஒரு கிளிக் பண்ணி டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பேருக்கு மேலே கார்னரில் இருக்க வெள்ளை கலர் பட்டன் யார் யார் ஃபோனில் இருக்குது அந்த வெள்ளை பட்டன் மேலே எல்லாரும் ஒரு டச் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவலிங்கம் உங்கள் விஜய் இரவு வணக்கம். கிருஷ்ணனா ராகுல் என்னடா சிரிக்கிற? விஜயகுமார் thank you. Simple super பா. ராகுல் நன்றி நன்றி. முத்து கோலி சோடா மூவியில் ஆக்டிங் பண்ணியிருக்கியா? நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் தான் பார்க்கணுமா? அதுக்கு மேலே பார்க்கலையாக்கா? ஆமாம். தொண்ணூத்தஞ்சே லைவ் பார்க்குறீங்க நண்பர்களே. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வெள்ளை பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காமல் எல்லாரும் அந்த வெள்ளை கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அந்த பட்டன் வெள்ளை பட்டன் இருக்கா அது மேலே எல்லாரும் இப்படி ஒரு டச் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமல் வணக்கம். எழுபத்தி ரெண்டு லைவ் பார்க்குறீங்க. என்னோட சேனலுக்கு மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இதுதான் என்னோட லைவ் ஸ்க்ரீன். மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் தான் சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டன். அதையெல்லாம் டச் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். ஆமாம், மூஞ்சி ஓடுது ஓரமாக கிடந்த நீதான மாப்பிள்ளை. ஆமாம், மூஞ்சி உடஞ்சி ஓரமாக கிடந்தது நீதான மாப்பிள்ளை. சோமன் ஹாய் வணக்கம். எழுமலை வணக்கம். அப்புசாமி தொண்ணூற்றி நாலு லைவ் பார்க்குறீங்க. மறக்காமல் எல்லாரும் இந்த வெள்ளை பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பேருக்கு மேலே கார்னர்ல இருக்க வெள்ளை கலர் பட்டனை கிளிக் பண்ணாதவங்க கிளிக் பண்ணுங்கள். யோகேஷ் அமௌண்ட் ஒரு சின்ன சீன் தான் மச்சி. சோமன் யாரு? எனக்கு அப்படி வரலையே பேர். ஸ்ரீனி நைட் என்ன டிஃபன்? மானங்கெட்ட புருஷன் கோஸ்ட். இங்கே என்ன கிணறா வெட்டுறாங்க. விஜயகுமார் மாரியப்பன் வணக்கம். ஹாய் திலகவதி. வனிதா ஹேர் ஸ்டைலுக்கு இந்த பாண்டிய நாடே அடிமை. Thank you Thilagavathi. Vijayakumar உன் ராகுல் ஆமா லாரியை விட்டு வச்சாங்களா என்ன? போயிடுச்சு லாரி போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. ஹாய் நான் நண்பர்களே, நூற்றி பதினேழு லைவ் பார்க்க என்னோட சேனல் மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. ஸ்க்ரீன் மேலே கார்னர்ல இருக்க வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணுங்க நண்பர்களே. கோஸ்ட் சிம்பிளி நம்பிட்டு நீங்கள் ரொம்ப அழகு. Thank you Kanagu. சும்மா இருமா. யார் கோஸ்ட்? அட போயா நம்ப மாட்ற. கனகு வணக்கம்.
அறுபத்தி நாலு லைவ் பார்க்குறீங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மேலே வெள்ளை பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, அதான் சேனல் லக்கி பட்டன் டச் பண்ணுங்கள். வனிதா ஹேர் ஸ்டைலுக்கு இந்த நான் பாண்டிய நாடே அடிமை. Thank you Thilagavathi. அந்த படமே எங்கள் க கடைக்கு பக்கத்து கடையில் தான் எடுத்தாங்க. என்னாச்சாக்கா ரொம்ப சுறுசுறுப்பாக இல்லை? ரொம்ப டா இல்லை ஸ்ரீ நல்லா இருக்கேன். அடங்கப்பா ஐம்பது பேர் பார்க்குறாங்களே, வாழ்த்துக்கள். சூப்பர் பாப்பா. அரு ஆண்டி லவ்வர் யாராவது இருக்கீங்களா? வந்தால் வழியாக ஓடு ஓடு ஓடிடுங்க. ஹாய் நண்பர்களே, இதான் என்னோட சேனல். இந்த மேலே இருக்க வெள்ளை பட்டன் தான் என் சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டன். அந்த வெள்ளை கலர் பட்டன் மேலே எல்லாரும் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் என்னோட லைவ் ஸ்க்ரீன். மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவுகளே, ஸ்க்ரீனுக்கு மேலே கார்னரில் இருக்க வெள்ளை கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நூற்றி முப்பது லைவ் பார்க்குறீங்க. மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, அதான் என் சேனல் லக்கி பட்டன். இதான் என்னோட லைவ் ஸ்க்ரீன். மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டனை யார் கிளிக் பண்ணாமல் இருக்கீங்க, எல்லாரும் கிளிக் பண்ணி டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாண்டி சந்தீப் வணக்கம். சித் சித்தா வணக்கம். No special Sandy. Kanagu சாப்பிட்டியா? அண்ணாதுரை வணக்கம். நூற்றி முப்பத்தி நாலு லைவ் பார்க்குறீங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனுக்கு மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, அதான் என்னோட சப்ஸ்கிரைப் பட்டன். அந்த வெள்ளை கலர் பட்டன் மேலே ஒரு டச் பண்ணி இந்த மாதிரி ஒரு டச் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவை எப்போ வேணாலும் கட் பண்ணுவேன். சந்தீப் வணக்கம். ஐஏஎஸ் ஆகணும்னா படிக்கணும், லைவில் வரக்கூடாது டா. மாங்கா மாங்கா. கணேசன் வணக்கம். ஹாய் நண்பர்களே, என்னோட சேனல் லைவ் பார்க்கணும். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, அதான் என் சேனல் லக்கி பட்டன். அதை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோட சேனலுக்கு. இதான் என்னோட லைவ் ஸ்க்ரீன். மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் கிளிக் பண்ணுங்கள். ராகுல் ஏழாவது படிச்சுட்டு லைவ் வர்ற, சப்ஸ்கிரைப் பண்ண தெரியலன்னு சொன்னியா? ராகுல் என் பேருக்கு மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, அதான் என் சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டன். ராகுல் தம்பி, அந்த வெள்ளை கலர் பட்டன் மேலே ஒரு டச் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணு ராகுல் தம்பி. மறக்காமல் அந்த வெள்ளை கலர் பட்டனை டச் பண்ணுங்க ராகுல் தம்பி. வெள்ளை பட்டன் இல்லை ஆண்டி கோஸ்ட் எங்கேயா. ராமகிருஷ்ணன் வணக்கம். சில பெண்கள். விஜயன் வணக்கம். மணி இங்கே பாரு.
விஜய் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண தெரியலன்னு சொன்னேன்ல, என் பேருக்கு மேலே வெள்ளை பட்டன் இருக்கா விஜய், அதான் சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டன். அந்த பட்டன் மேலே ஒரு டச்சுக்கு ஒரு ப ஒரு டச் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வெள்ளை கலர் பட்டன் எல்லாரும் கிளிக் பண்ணாங்க, கிளிக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனுக்கு மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டனை கிளிக் பண்ணி ஒரே ஒரு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரத்குமார் செந்தில்குமார் வணக்கம். என்ன சிஸ்டர் சொல்லுங்கள் சரத்குமார். முருகவேல் வணக்கம். கண்டென்ட் கிடைக்கல, அதான் ராகுல் பக்கம் திரும்ப. எஸ் ஆண்டி ஆண்டி ஆணி புடுங்கிருச்சு ஆண்டி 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 ஆண்டனா புடுங்கிருச்சு ஆண்டி. குணசேகர் ஐயம் சந்தீப் சொல்லுங்கப்பா. ஆண்டி மேக்கப் போட்டு ஊர் ஏமாத்து. டேய் கோஸ்ட்டு வெளுத்து போடுவோம்டா, வெளுத்து விளக்க மாத்துக்கிட்ட பிஞ்சு போயிருவேன் கோஸ்ட்டு. சாமா சம் நல்லா இருக்கேன்ப்பா. ஹாய் கோஸ்ட், என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தேன்னா மறக்காம அந்த வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியா. மணி மணி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண தெரியல, இதான் என்னோட லைவ் ஸ்க்ரீன். மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் இருக்கா, அதான் என் சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டன். மறக்காம அதை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிரு மணி. நூற்றி எழுபத்தி நாலு லைவ் பார்க்குறீங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த வெள்ளை கலர் பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெள்ளை கலர் பட்டன் மேலே எல்லாரும் ஒரே ஒரு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவங்களுக்கு வேற பொழப்பே இல்லை. என்னை ஓட்டலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதா? நானே பவுடர் அடிக்க மாட்டேன். ராகுல் ப்ரோ நாங்களாவது ப பன்னெண்டாவது டுவெல்த்து. ஏ ஏ அபி அப்பாவி மூஞ்சி வனிதா. ஆமாம். இம்ரான் சந்தீப் வணக்கம். ஏய் அந்த பிள்ளை சொல்றத கேளு கோஸ்ட் ஆண்டி. ராகுல் ப்ரோ நாங்களாவது இப்போ டென்த்து டுவெல்த்து, நீ ஜஸ்ட்டு செவன்த்து. ஸோ நீ போய் படி, எங்களுக்கு இருக்க அளவுக்கு உனக்கு எதுவும் தெரியாது. ஐயோ ஒரு பத்தாவது படிக்கிற பிள்ளைகிட்ட ராகுல் அசிங்கப்பட்ட தருணம். டிப்ஸா கேபி கே க கழுதச்சாணி. முருகவேல் வணக்கம். செல்வம் ராகுல் ஹாய் நண்பர்களை. நூற்றி நாற்பத்தொம்பது நண்பர்கள் லைவ் பார்க்குறீங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா அந்த வெள்ளை பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம எல்லாரும் அந்த வெள்ளை கலர் பட்டன் மேலே எல்லாரும் அந்த பட்டனை ஒரே ஒரு டச் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Only one bleaching powder use. Yes yes Jagadish அண்ணா. மாரிமுத்து வணக்கம். ராமநாதன் சக்திவேல் வணக்கம். சக்திவேல் ஐயம் மதுரை. ஹாய் நண்பர்களே, நூற்றி நாற்பத்தி நாலு பேர் லைவ் பார்க்குறீங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அந்த வெள்ளை பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.
ஸ்க்ரீனுக்கு மேலே கார்னரில் வெள்ளை பட்டன் இருக்கா, அதான் என் சேனல் லக்கி பட்டன். அதை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் என்னோட லைவ் ஸ்க்ரீன். மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் தான் லக்கி பட்டன். அதை யார் யாரும் டச் பண்ணாமல் இருங்க, எல்லாரும் அந்த வெள்ளை பட்டன் மேலே ஒரு டச் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை வாழைக்காய் பச்சி சுடுறது மாதிரி சுற்றுவேன் நான். நீ போய் படி, சும்மா லைவ் பார்த்துக்கிட்டு இருக்காத. சூப்பர் டாபி. ஜெகதீஷ் ஒன்லி ஒயின்ல தான் ஃபேஸ் வாஷ். ஆமாம். Shalini hi sister, good evening. Hi Shalini, என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ண தெரியலையா? என் பேருக்கு மேலே வெள்ளை பட்டன் இருக்கா, அதான் என் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ண நான் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சாலினி. நூற்றி எண்பத்தி நாலு லைவ் பார்க்குறீங்க நண்பர்களே. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா அந்த மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டனை கிளிக் பண்ண அவங்க கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே இருக்க வெள்ளை கலர் பட்டன் யார் யார் டச் பண்ணாமல் இருக்க எல்லாம் டச் பண்ணுங்கள். பாப்பா ஜெகதீஷ் கரெக்டாக சொன்னார். ஆமாம், இப்போ அது உனக்கு ரொம்ப முக்கியம்டா பிரசன். Thank you வேலண்ணா. சண்முகம் வணக்கம். தங்கச்சி வயசுல மூத்த. ஐயோ ஓனர் வந்துட்டாரு. சொட்ட டூ வந்துருச்சு, த்ரீ வந்துருச்சு. நூற்றி ஐம்பத்தி நாலு லைவ் பார்க்குறீங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம அந்த வெள்ளை பட்டன் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, பாய் பாய் பாய்.